தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்னும் முடிவடையவில்லை ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிக்காக நான் மாண்புமிகு முதல்வரின் அனுமதியோடு விடைபெறுகிறேன் மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என்கிற நிலையில் மாண்பு முதல்வர் அவர்கள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் அவருடைய தலைமை உரையில் சில தீர்மானங்களை முன்மொழிந்திருக்கிறார் தென்னிந்திய மாநிலங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைப்பது எனவும் சமச்சீரான சதவிகிதத்தில் அதாவது விகிதாச்சார அடிப்படையில் இடங்களை உயர்த்தலாம் அதற்கு நாம் இந்திய அரசை வலியுறுத்தலாம் என்கிற தீர்மானங்களை முன்மொழிந்து அதன் அடிப்படையில் தலைவர்கள் ஒவ்வொருவரும் தமது கருத்துக்களை கூறி வருகின்றனர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த எண்ணிக்கையை கூட்ட வேண்டாம் அப்படியே தக்க வைக்க வேண்டும் அமெரிக்காவில் நூறாண்டுகளாக ஒரே எண்ணிக்கை அடிப்படையில்தான் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது ஆகவே இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூன்று என்கிற எண்ணிக்கையை அப்படியே தொடரலாம் என்பதை நாம் அனைவரும் ஒரு சேர் ஒருங்கிணைந்து வலியுறுத்துவோம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறேன் மறுவரையறை செய்தே தீர வேண்டும் என்கிற முடிவை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்ளுமே ஆனால் இருபது அல்லது முப்பது சதவீத அடிப்படையில் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் சமச்சீராக எண்ணிக்கையை உயர்த்துவது என்கிற ஆலோசனையை வழங்கலாம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் குறிப்பிட்டிருக்கிறோம் எண்ணிக்கை மறுவரையறை எவ்வளவு முக்கியமோ அதைப்போல தொகுதிகளின் எல்லை வரையறையும் மிக முக்கியமானது அந்த எல்லை வரையறை செய்வதில் ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சிறுபான்மையினர் அதாவது இஸ்லாமியர் திருத்தவர் மற்றும் பட்டியல் சமூகம் பட்டியல் பழங்குடியினர் ஆகிய மக்களின் வாக்குகள் சிதறடிக்கப்படும் வகையில் எல்லை மறுசீரமைப்பு நடந்தது நடந்து நடந்தேறியிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி வருங்காலங்களில் அவ்வாறு அந்த சமூக பிரிவினரின் வாக்குகளை செதறடிக்காத வகையிலே எல்லை மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம் மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை மாநில அரசுகளே தீர்மானித்துக் கொள்வதும் அதே வேளையில் மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு இருக்கிற அடிப்படையிலேயே தொடருவதும் என்கிற கருத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம் இன்னும் சில மணி நேரம் அல்லது ஒரு மணிக்குள்ளாக இந்த கூட்டம் நிறைவு பெறும் என்று நம்புகிறேன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பாராட்டுகிறோம் எந்த விதத்திலும் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை பாதிக்க செய்துவிடக்கூடாது அதற்கேற்ப அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை எழுந்துள்ளது அந்த அடிப்படையில் அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சியினரும் இன்றைக்கு கூட்டத்தில் பங்கேற்று முதல்வருடைய முன்முயற்சிக்கு ஒத்துழைப்பு அளிக்கக்கூடிய வகையில் கருத்து தெரிவித்திருப்பது வரவேற்கத்தை என்பது பாராட்டுகிறோம் சில பார்ட்டிகளும் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலங்கய்யா சில பார்ட்டிகளும் இது ரொம்ப முக்கியமான சூழ்நிலைன்னு சொல்லப்படுது ஆனாலும் சில பார்ட்டிகள் பாஜக பாஜக கட்சிகள் வந்து இதை நம்ம புறக்கணிச்சு பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டத்திலே பங்கேற்காதது அவருடைய ஆதாயம் கருதிய அரசியலாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு எந்த கருத்தாக இருந்தாலும் சொல்லியிருக்க வேண்டும் அல்லது இந்திய ஒன்றிய அரசின் நிலைப்பாடு இதுதான் என்பதை விளக்கியிருக்க வேண்டும் அவ்வாறு இல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நிகழ்விலே குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டி அப்படியெல்லாம் எண்ணிக்கை மாறாது தமிழ்நாட்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படாது என்று ஒரு கருத்தை சொல்லி இந்த கூட்டத்தை தவிர்த்து இருக்கிறார்கள் இது ஏற்புடையதல்ல இதை வச்சு அரசியல் செய்த அவர் தான் அரசியல் செய்கிறார் இது வந்து திமுக சொன்ன கருத்தல்ல அரசியல் வல்லுநர்கள் ஏற்கனவே இது குறித்து ஊடகங்களில் தொடர்ந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே இவ்வாறு ஒரு கற்பனை செய்து அரசியல் செய்யவில்லை திமுக இதை பேசுவதற்கு முன்னதாகவே ஓராண்டுக்கு முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம் அதற்கு முன்பு நடைபெற்ற கட்சியின் உயர்மட்ட குழுவிலும் தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் அதுபோல் ஒவ்வொரு கட்சியும் கடந்த ஓராண்டு ஓராண்டுக்கு முன்னதாகவே அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் அவர்கள் எழுதி வருகிற கட்டுரைகளின் அடிப்படையில் தான் இதை நாம் சொல்லுகிறோம் பாஜக தலைவர்களே இவ்வாறு கருத்துக்களை அதாவது வட இந்திய மாநிலங்களில் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் மக்கள் தொகை அடிப்படையிலே தான் அதை கடைபிடிக்க இருக்கிறார்கள் என்பதையும் பேசியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார் மிகுந்த பொறுப்புணர்வோடு தொலைநோக்கு பார்வையோடு தேசிய பார்வையோடு அவர் முன்னெடுத்திருக்கிற இந்த முயற்சி வரவேற்க தகுந்தது பாராட்டு தகுந்தது எட்டு கோடி மக்களினுடைய மனதில் போராட்டத்தை விதைக்கும் வகையில் தான் இந்த சர்வதேச்சி கூட்டம் நாடகம் வந்து நடத்தப்பட்டிருப்பதாக எச் ராஜா பொன்ராதாகிருஷ்ணன் போன்ற சொல்லியிருக்காங்க அதான் உங்கள் பாஜகவுடைய அரசியல் அது அவர்களுக்கான ஆதாய அரசியல் தமிழ்நாட்டிலே அவர்கள் தொடர்ந்து குழப்பமான ஒரு அரசியலை மக்களிடையே பரப்பி வருகிறார் தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில் துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்